மெட்டாவர்ஸ் அப்படிங்கிற virtualreality உலகத்துல பதினாறு வயது சிறுமி ஒருத்தவங்க கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகி இருக்க சம்பவம் உலகத்தையே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. விர்ச்சுவல் ரியாலிட்டிங்கிற மெய்நிகர் தொழில்நுட்பம் பரவலாகிக்கிட்டு இருக்கு. வருங்காலத்தையே ஏஐ, விஆர் டெக்னாலஜிகள் தான் ஆளும்னு தொழில்நுட்ப வல்லுநர்கள் சொல்றாங்க. சினிமா, வீடியோ கேம்ஸ்னு பல தளங்கள்ல virtualreality தொழில்நுட்பம் இப்போ அசுர பாய்ச்சலை நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. நம்ம வாழுறது மாதிரியே நம்ம உணர செய்யக்கூடிய சக்தி கொண்ட கற்பனை உலகத்தை உருவாக்குறது தான் virtualreality. ஃபேஸ்புக்கோட தாய் நிறுவனமான மெட்டா இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மெட்டாவர்ஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை உருவாக்கியிருக்காங்க. நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க நிஜ உலகத்துக்கு அப்பால இருக்கக்கூடிய மெய்நிகர் உலகு தான் இந்த மெட்டாவர்ஸ். திருமணங்கள், பார்ட்டிகள், சந்திப்புகள், மீட்டிங்னு பல முக்கியமான நிகழ்வுகள் மெட்டாவர்ஸ்ல அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இந்த மெட்டாவர்ஸ் மூலமா உருவாக்கப்பட்ட வீடியோ கேம் ஒண்ணுத்துலதான் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இங்கிலாந்தை சேர்ந்த பதினாறு வயது சிறுமி virtualreality அனுபவத்துக்காக வழக்கமான உபகரணங்களான விஆர் கண்ணாடி, ஹெட்செட் ஆகியவற்றை அணிந்துகிட்டு மெட்டாவர்ஸ்ல களமிறங்கியிருக்காங்க. அந்த சிறுமியோட மெய்நிகர் வடிவமான அவதார் மெட்டாவர்ஸ்ல உலவுறப்போ அதே மாதிரி அவதாரோடு வந்த ஆண்கள் அந்த சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பா அந்த சிறுமி அளித்த புகாரின் பேர்ல இங்கிலாந்து போலீசார் வழக்கு பதிவும் பண்ணியிருக்காங்க. virtualreality கேம்ல தன்னுடைய அவதார் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதால அந்த பெண்ணுக்கு உடல் ரீதியா காயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே பலாத்காரத்துக்கு உள்ளாகக்கூடிய பெண் அனுபவிக்கக்கூடிய அனைத்து கொடுமைகளையும் மன ரீதியா அவங்க அனுபவிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால கிட்டத்தட்ட நிஜத்துல பாலியல் வன்கொடுமை அனுபவிக்கக்கூடிய பெண்களுடைய வலிய அவங்க உணர்ந்திருக்காங்க. அதன் அடிப்படையில தான் தன்னை பலாத்காரம் செய்த அவதார் மீது, அதாவது அந்த அவதார்ல இருக்கக்கூடிய உண்மையான நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு காவல்துறை கிட்ட அவங்க புகார் கொடுத்திருக்காங்க. முதல்ல இந்த புகாரால அதிர்ந்து போன போலீசார் மெட்டாவர்ஸ் உலகத்துல சஞ்சரிச்ச குற்றவாளிகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நடவடிக்கை எடுக்கிறதுன்னு குழம்பி இருக்காங்க. அதுக்கப்புறமா சட்ட வல்லுநர்கள், சைபர் தொழில்நுட்ப நிபுணர்கள்னு பலரையும் ஆலோசிச்சு அவதார் மூலமா தவறு செய்யறவங்களை கண்டறியக்கூடிய முயற்சியிலையும் இறங்கியிருக்காங்க. virtualreality உலகத்துல முதல் முறையா பாலியல் பலாத்கார வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தொழில்நுட்ப உலகத்தையே அதிர வச்சிருக்கு. விர்ச்சுவல் உலகத்துல நிகழ்த்தப்படுற குற்றங்களுக்கான சட்ட கட்டமைப்பையும் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இப்ப உலக நாடுகள் இருக்கு.